உங்கள் ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பாஸ்டர், அரை மணி நேரம் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா அரை மணி நேரம் ஜெபம் பண்ணணும்னு வந்தா 5 நிமிஷத்துக்கு மேல எனக்கு என்ன பண்ணணும்னு சிலர்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க. நீங்க பாட்டுக்கு சொல்லுவீங்க 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுறோம், 1 மணி நேரம் என்னங்க ஜெபம் பண்றது? இப்படி சிலருக்கு கேள்வி இருக்கு. இப்படிதான் ஒரு பாஸ்டர் சொல்லிட்டு இருந்தாராம், நீ ஜெபம் பண்ண வேண்டும், 1 மணி நேரம் கூட ஜெபம் பண்ணாத ஒரு விசுவாசி என்ன விசுவாசி அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டார். அங்கிருந்த ஒரு விசுவாசிக்கு ரொம்ப பயங்கரம் கிளம்பிருச்சு. 1 மணி நேரம் பண்ணு பண்ணுன்றார், என்னால் என்ன பண்ண முடியல, பண்ண முடியல. அவர் நேரம் பார்த்தாரு, பாஸ்டர்டே போயிட்டார். பாஸ்டர், நீங்க 1 மணி நேரம் பண்ண ஜெபம் பண்ண சொல்றீங்க, ஜெபம் பண்ண முடியல பாஸ்டர் அப்படி ஒண்ணு பாஸ்டர் திரும்பி சொன்னாராம், அப்படியா சரி ஜெபம் பண்ணுங்கன்னு போயிட்டாராம். நேராக தலைமை போதர்ட்டே போயிட்டார். அந்த சபையில் நிறைய பாஸ்டர்ஸ் தலைமை போதர்ட்ட போனார். ஐயா நான் இப்படி போய் சொன்னேன், அவர் திரும்ப ஜெபம் பண்ணுன்னு தான் போறாரு. ஏங்க எப்படிங்க ஜெபம் பண்றது? தலைமை போதர் ஜெபம் பண்ண முடியலையா? சரி வா, ஒரு சேர் எடுத்து போட்டுக்கோங்க, உட்காருங்க. உங்கள்கிட்ட ஆண்டவர்கிட்ட என்னெல்லாம் பேசணும்னு தோணுதோ அதை என்ன பண்ணுங்கன்னா உட்காந்து பேசிக்கிட்டே இருங்க. இப்போ வந்தீங்க என்கிட்ட 10 நிமிஷம் பேசணும் வந்தீங்க, பேச ஆரம்பிச்சோன்னு என்ன பண்ணிட்டே இருந்தீங்க, பேசிட்டே இருந்தீங்க. என்னோட உங்கள் வாழ்க்கையில் நெருக்கமான ஒரு இயேசுநாதர் தான். அதனால் போய் உட்காந்து அவர்கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார். சில நேரத்தில் இப்படி பேசி பாருங்க, உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. மனசை திறந்து உடைச்சி ஊற்ற வேண்டிய ஒரு இடம் இருக்குன்னா அது கர்த்தர் சமூகம் தான். அப்படி ஜெபத்தை ஆரம்பிச்சுட்டா நல்லா ஜெபம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு திருப்தியே வராது. அந்த பிரசத்துடைய ஈர்ப்பு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு உங்களுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும். சிலர் பாருங்க, 1 மணி நேரம் ஜெபத்தை ஆரம்பிச்சா அரை மணி நேரத்துல திருப்தி வந்துடும். என்ன பண்ணிட்டோம், நம்ம ஜெபத்தை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம்னு ஏஞ்சி போயிடுவாங்க. சிலர் அரை மணி நேரம் ஜெபம் பண்ணி வந்திருப்பாங்க, ஆனா அவங்க சொல்ல நினைச்சா சொல்லியிருக்க கூட முடியாது. அவ்வளவு தூரம் அந்த அப்படியே அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ டைம் ஆயிடுச்சு, ஆனா முடிக்க முடியலையே, முடிக்க முடியலையே அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு பார்த்தீங்களா? அப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம், என் ஜெப வாழ்க்கை தாகத்தோடு போகுதுன்னு அர்த்தம். பிரச்சனை தலைக்கு மேல ஓடிட்டு இருக்குது. தாவீது சொல்றாரு, நான் உம்மேல் தாகமா இருக்கிறேன் அப்படின்னா திருப்தி அடையல, அட தேடி புட்டம்பா போதுன்னு சொல்லலை, ஜெபம் பண்ணிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு போடல. அதுக்கு பதிலாக நான் உம்மேல் எப்படி இருக்கிறேன், தாகமா இருக்கிறேன்.